ஜாலியா பேசுனதுக்கு காரணம், நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி திறந்த மனநிலையோட அடுத்து இப்ப நான் என்ன சொல்ல வரனோ அதை நீங்க உள்வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த நான்கு வழிகளை பத்தி யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குப்பனோ சுப்பனோ ஃபரூக்கோ இத பத்தி சொல்லல. உலகத்துடைய மிகப்பெரிய பொருளாதார மேதை, உலகத்தின் மிக பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கு, மிக பெரிய பெரிய நாடுகளுடைய தலைவர்களுக்கு பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு நபர் டாக்டர் ராபர்ட் கியோசகின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு மொத்தம் நான்கு வழிகள் இருக்கு. இந்த நான்கு வழிகளை தாண்டி நேர்மையான வழியில ஒரு மனிதனால பணம் சம்பாதிக்கவே முடியாது. இந்த நான்கு வழிகள் தான் இருக்கு மொத்தமா பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஒரு மனிதன் எவ்வளவு வேர்வைய ரத்தமாக சிந்தினாலும் அல்லது ரத்தத்தை வேர்வையா சிந்தினாலும் இந்த நான்கு வழிகளை தாண்டி அவனால பணம் சம்பாதிக்க முடியாது. அந்த மனிதன் எந்த வழியில பணம் சம்பாதிக்கிறார் என்றதை பொறுத்து அவருடைய பொருளாதார வெற்றி அமையும்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இப்ப கள்ளக்குறிச்சியில இருக்கிறேன், இங்க இருந்து சென்னை போகணும், கரெக்டுங்களா? சென்னை என்ன திசையில இருக்கு? வடக்கு திசையில இருக்கு. நான் இங்க இருந்து வடக்கு திசையை நோக்கி எவ்வளவு மணி நேரம் பயணம் செஞ்சா சென்னை வரும்? ஒரு நாலு மணி நேரம் பயணம் செஞ்சா வந்துடும். அஞ்சு மணி நேரம்னு வச்சுக்கோங்க, கரெக்டுங்களா? அஞ்சு மணி நேரம் வடக்கு திசையை நோக்கி பயணம் செஞ்சா சென்னை வந்துடும். இப்ப நான் வடக்கு திசையை நோக்கி பயணம் பண்ணல, நான் தெற்கு திசையை நோக்கி பயணம் பண்றேன். நான் பத்து மணி நேரம் பயணம் பண்றேன், சென்னை வந்துருமா? இருபது மணி நேரம் பயணம் பண்றேன், சென்னை வந்துருமா? இருபது நாள் பயணம் பண்றேன், சென்னை வந்துருமா? இருபது மாசம் பயணம் பண்றேன், சென்னை வந்துருமா? எவ்வளவு கடுமையான பயணம் பண்ணாலும் நான் எதிர் திசையில பயணம் பண்ணனா என்னுடைய இலக்கை ஒருபோதும் நான் என்ன பண்ண முடியாது, அடையவே. இது எல்லாருக்கும் புரியுதா? Yes or no?
இதத்தான் அவர் சொல்றார். நீங்க எவ்வளவு கடுமையா உழைச்சாலும் நீங்க சரியான பாதையை தேர்ந்தெடுக்கு தேர்ந்தெடுத்து உழைக்கலன்னா உங்களால ஒருபோதும் பொருளாதார சுதந்திரத்தை அடைய முடியாது. நீங்க நினைச்ச மாதிரி பணத்தை சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்றார். இந்த நான்கு வழிகள் என்ன? என்கிட்ட மட்டும்தான் பேசணும்னு சொன்னேன். பக்கத்துல அக்கத்துல யார் இருக்கிறாங்க வயசுல மூணு வயசுல ஸ்கூல்ல போய் சேர்த்து இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு வயசு வரையும் படிச்சு முடிச்ச உடனே நம்ம முக்கால்வாசி பேர் தேர்ந்தெடுக்கிற ஒரு பொதுவான வழி என்னங்க? படிச்சு முடிச்சோடனே என்ன பண்ணணும்? நல்ல வேலைக்கா போயிடணும். நல்ல வேலைக்கா போயிட்டோம், லைஃப் செட்டில் ஆயிடும். Yes or no? Life என்னங்க ஆயிடும்? செட்டில் ஆயிடும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் லைஃப்ல எதை பத்தி நம்ம என்ன பண்ணணும் அவசியம் இல்ல, கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்ல. நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, இனிமேட்டு என்ன யாரும் பிடிக்க முடியாது. ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவான்ல, இப்ப நான் எதையாவது வாங்கியே ஆகணும், இந்த தெரு என்னன்னு சொல்லி இப்ப நான் வாங்கிடுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி வேலைக்கு சேர்ந்த முதல் மாசம் நம்ம இருப்போம். ஹலோ, எஸ் ஆர் நோ? என்ன நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், இனிமே நான் எதை வேணா சாதிச்சிடுவேன் அப்படின்ற ஒரு உற்சாகத்துல இருப்போம். ஆனா வேலைக்கு சேர்ந்து மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் கழிச்சு நமக்கு ஒரு உண்மை புரியும். என்ன புரியும்? நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நமக்கு பத்தல, பத்தாம் தேதி வரலையும் தான் அந்த வருமானம் வருது, அதுக்கப்புறம் கடன் வாங்குற சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்றது புரியுது. Yes or no? அதுக்கப்புறம் என்னதான் வருமானம் உயர்ந்தாலும் செலவு அதை விட பல மடங்கு உயர்ந்துருது. Yes or no? அப்ப இந்த வேலைன்றது எல்லாருக்கும் தெரிந்த பொதுவான வழி, ஆனா அதுதான் சிறப்பான வழின்றது இல்ல. Yes or no? இப்ப அதை தாண்டி ரெண்டாவது வழி வழி ஒரு வழி இருக்கு. அது என்ன? Self employ. Self எம்ப்ளாய்னா என்ன? நான் யார்கிட்டயும் போய் என்ன அடமானம் வைக்க மாட்டேன், நானே எனக்கு தேவையானதை நானே உருவாக்கிக்குவேன். யார் யாரெல்லாம் செல்ஃப் எம்ப்ளாயி? விவசாயி, பெட்டி கடை வச்சிருக்கிறேன், ஒரு சின்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, ஒரு டீ கடை, ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு மெக்கானிக் ஷாப்பு. எஸ் ஆர் நோங்க? இவங்க மட்டும்தான் செல்ஃப் எம்ப்ளாயியா? ஒரு டாக்டரு, ஒரு வக்கீலு, ஒரு இன்ஜினியரு, எஸ் ஆர் நோங்க, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், எல்லாருமே யாருங்க? செல்ஃப் எம்ப்ளாயி தான்.
இவங்க எல்லாருமே அவங்கள அவங்களுக்கு என்னவா இருக்கிறாங்க? எஜமானா இருக்கிறாங்க. இந்த செல்ஃப் எம்ப்ளாயின்றது எம்ப்ளாய விட ஒரு பங்கு உயர்ந்தது. ஏன்னா இவங்களுக்கு மத்தவங்களுக்கு போய் கை கட்டி நிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஆனா இவங்களும் இன்னும் ஒரு இடத்துல கைதி கூண்டுல தான் நிக்கிறாங்க. அது எந்த இடம்? என்னுடைய ட்ரைனிங் அட்டன் பண்ணாதவங்க பதில் சொல்லுங்க. அவங்களும் இன்னொரு இடத்துல கைதி கூண்டுக்குள்ளதான் நிக்கிறாங்க. வேலை செஞ்சாதான், எல்லாருக்குமே வேலை செஞ்சாதான் வருமானம் வரும். என்னங்க, முன்பணம் போட்டதுனால அந்த இடத்த இல்ல. ஒரு ஒரு பெரிய டிராப் அங்க இருக்கு. ஒரு பெரிய டிராப் அந்த இடத்துல அவங்க மாட்டிக்குவாங்க. ஒரு பெரிய டிராப் அங்க இருக்கு. டைம் இல்ல, நானே சொல்லிடுறேன். என்ன தெரியுமா அந்த டிராப்? டைம் இல்ல. என்னங்க, என்ன அந்த டிராப்? டைம் இல்ல. இருபத்தி நாலு மணி நேரம் தான் அவங்களுக்கும். எவ்வளவு நேரம் உழைக்கிறாங்களோ அவ்வளவு நேரம் தான் அவங்களுக்கு சம்பளம். உலகத்துடைய மிகப்பெரிய டாக்டர், அவர்கிட்ட ஆபரேஷன் செய்யறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வெளிநாட்டுல இருந்து கூட வந்து அவர்கிட்ட குவிவாங்க. அவர் கை வச்சாருன்னா ஹார்ட் ஆபரேஷன் ஃபெயிலியரே இல்ல. ஒரு நாளைக்கு ஒரு ஹார்ட் சர்ஜன் எத்தனை ஹார்ட் ஆபரேஷன் பண்ணலாம்? ஓபன் ஹார்ட் சர்ஜரி அதிகபட்சமா நாலு பண்ணலாம். Yes or no? ஒரு ஹார்ட் ஆபரேஷன் ஆறுல இருந்து எட்டு மணி நேரம். Yes or no? அப்ப அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எந்த ஆபரேஷன் பண்ணலாம்? நாலு பண்ணலாம். நாலு ஆபரேஷன் பண்ணணும்னா அவரு பல்லு விளக்க கூடாது, தண்ணி குடிக்க கூடாது, காலையில கக்கா கூட போக கூடாது. என்ன பண்ணக்கூடாது? காலையில கக்கா கூட போக கூடாது. அப்படியே ஆபரேஷன் தியேட்டர்ல நின்ன மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாளைக்கு எத்தனை ஆபரேஷன் பண்ணலாம்? நாலு ஆபரேஷன் பண்ணலாம். அதுக்கு மேல நினைச்சா கூட அவரால் என்ன பண்ண முடியாது, அடுத்த நாள் வந்துடும். அப்ப எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும், அவரை நோக்கி எவ்வளவு கஸ்டமர் வந்தாலும், அவருக்கு எவ்வளவு பிசினஸ் இருந்தாலும் அவருக்கு டைம் இல்ல. அப்ப அவருடைய வருமானத்துக்கு என்ன இருக்கு? ஒரு தடை, ஒரு எல்லை கோடி இருக்கு. இதுதான் செல்ஃப் எம்ப்ளாயோட மிகப்பெரிய பிரச்சனை.
இந்த எம்ப்ளாயி செல்ஃப் எம்ப்ளாயி இங்க இருக்கு இல்லைங்களா, இவங்க ரெண்டு பேரும் உலக மக்கள் தொகையில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் தொகை இவங்க ரெண்டு பேர் தான். நூறு பேர் உலகத்துல இருக்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் எம்ப்ளாய் ஆகவோ செல்ஃப் எம்ப்ளாய் ஆகவோ இருக்கிறாங்க. மீதி அஞ்சு சதவீத மக்கள் இந்த சைடுல, ரைட் சைடுல இருக்கிறாங்க. யாரா இருக்கிறாங்க?